ಕೊಟ್ಟೆವಾ <laughs> 为你而战。 பார்த்து அதுருமா பழனி முருக பார்க்க வரவே பள்ளையே திட்டம் அந்தர் மன மகிழ் அந்த சங்கரனு மகிழ் கூற அந்தரனு முமையாலும் மகிழ்வார மண்டலமுனிவோரு வெண்டி செய்துள்ள வேறு மஞ்சிரனுமயனாரும் எதிர்கான மங்கையுடன் அறிதானும் இன்பமுற மகிழ் கூற மைந்து மயிலுடனாடி வரவேணும் குண்டறிவ விழியாடு அந்தர் மகள் மனவாழ புந்தி நிறையறிவாழ உயரப்பாள கடலுடனாகம் விண்டு வரைகள் சாடு பொன் பரவு கதிர் வீசு வடிவேலா தண்டரளமணி மார்ப செம்பு நிழில் சரி ரூப தண்டமிழின் மிகுனேய முருகேசா சந்ததமு மடியார்கள் சிந்தையது குடியான தன் சிறுவை தனில் மேவு பெருமாளே பெருமாளே